வணக்கம். ஐயடிகள் காடவர்கோன் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இவரும் ஒருவர், குறிப்பிடத்தக்கவர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சிவபெருமானுடைய பெருமைகளை முக்காலமும் சிந்தித்து முக்தி அடைந்தவர்கள். அந்த வகையில் ஐயடிகள் காடவர்கோன் அவர்களும் சிவபெருமானை முக்காலமும் சிந்தித்து சிவபூசை செய்து வெண்பாக்களையும் பாடிச் சென்றிருக்கின்றார். இவருடைய காலம் கிபி ஐநூற்றி எழுபது முதல் கிபி ஐநூற்றி எண்பத்தைந்து ஆட்சி காலம். சிம்மவர்மன் என்கின்ற பல்லவ மன்னன் தான் இந்த ஐயடிகள் காடவர்கோன் என்று குறிப்பிடப்பெறுகின்றது. பஞ்சபாத சிம்ஹா என்று ஒரு அடைமொழியும் இவருக்கு இருப்பதால் அதனுடைய தமிழாக்கம்தான் ஐயடிகள் என்கின்ற நிலையிலும் இவர் பெயருக்கான விளக்கம் நமக்கு கிடைக்கின்றது. இவர் தம் வாழ்நாள் முழுவதும் சிவனுக்கான திருப்பணியை தொடர்ந்து செய்து வந்தார். ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு பிறகு தம்முடைய இரு மகன்களில் மூத்த மகனான சிம்மவர்மனிடம் ஆட்சி பொறுப்பை வழங்கிவிட்டு இவர் முழுமையான சிவபணிக்காக சென்று விடுகின்றார். இவருடைய குலம் குறுநில மன்னர் குலம். பூசை குரு பூசை நாள் ஐப்பசி மூல நட்சத்திரம் அன்று. இவர் அவதாரம் செய்த இடம் காஞ்சிபுரம். முக்தி அடைந்த தலமும் காஞ்சிபுரம். இவருடைய இரண்டு மகன்களான சிம்ம விஷ்ணு, பீமவர்மன், இந்த இரண்டு மகன்களில் முதல் மகனான சிம்ம விஷ்ணுவிற்கு பட்டம் சூட்டிவிட்டு இவர் முழுவதுமாக சிவபணிக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகின்றார். சேத்திர திருவெண்பா என்கின்ற தலைப்பில் இருபத்தி நாலு வெண்பாக்கள் நமக்கு இவர் பாடியதாக இன்று நமக்கு கிடைக்கின்றது. ஒவ்வொரு கஷேத்திரமாக யாத்திரையாக செல்வது, அங்கு இருக்கக்கூடிய இறைவனை பற்றிய பாடல்களை பாடுவது, இறை நினைப்பில் தம்முடைய வாழ்வின் அனைத்து நொடிகளையும் செலவழிப்பது, இதுதான் ஐயடிகள் காடவர்கோன் அவருடைய வாழ்க்கை. இப்படி இவர் பாடியவற்றில் இருபத்தி நான்கு வெண்பாக்கள் மட்டுமே நமக்கு கிடைக்கின்றது. பல்வேறு கஷேத்திரங்களுக்கு சென்று அவர் பாடியதால் கஷேத்திர வெண்பா என்கின்ற பெயரிலேயே அந்த பாடல்கள் இன்று நமக்கு தொகுக்கப்பெற்று கிடைக்கின்றது. இதே போன்று பல்வேறு கஷேத்திரங்களுக்கு சென்று ஆந்திர பிரதேசத்தில் சேத்திரையா என்கின்ற மகாஞானி ஒருவரும் இருந்தார். பல்வேறு கஷேத்திரங்களுக்கு அவர் பயணித்ததால் அவர் பெயர் சேத்திரையா. அதுபோல்தான் இங்கும் பல்வேறு கஷேத்திரங்களை சென்று பாடியதால் அந்த பாடல்களுக்கெல்லாம் பெயர் சேத்திர வெண்பா என்றே வழங்கப்பெறுகின்றது. துறவுள்ளம் கொண்ட இவர் தம்முடைய அரச பதவியையும் வேண்டாம் என்று விட்டுவிட்டு அரச நிலையிலிருந்து துறவுள்ளத்தோடு வாழ்தல், ராஜ ரிஷி என்பதைப் போல் வாழ்ந்தவர்தான் நம் ஐயடிகள் காடவர்கோன் அவர்கள். இவருடைய வாழ்க்கை நமக்கு தரும் செய்தி, சிவபெருமானை வணங்குதல், அரசனே ஆனாலும் தொண்டுள்ளத்தோடு இறை நினைப்போடு ஒரு துறவி துறவி போன்ற ஒரு மனத்தோடு அந்த பதவியில் வாழ வேண்டும் என்பது. அடுத்த நிலையில் திருவடி பேறு நமக்கு வாய்க்கப்பெற வேண்டுமேயானால் திருத்தலங்கள் தோறும் சென்று தரிசனம் செய்தால் போதும் என்கின்ற அந்த மூன்று நிலைகளில் ஐயடிகள் காடவர்கோனுடைய வாழ்க்கை நமக்கு உண்மைகளை எடுத்து காட்டுகின்றது. ஒன்று, துறவுள்ளம். இரண்டு, அரசனாகவே இருந்தாலும் இறை நினைப்போடு ஒரு ராஜ ரிஷியாக இருந்து செயல்படுதல். மூன்று, க்ஷேத்திரங்கள் தோறும் யாத்திரை செய்து சிவனருளை திருவடிப்பேற்றை பெறுதல். இந்த மூன்று நிலைகளில் நாமும் சிவபெருமானை தொண்டுள்ளத்தோடு எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் பணம் இருந்தாலும் இறை நினைப்போடு பல்வேறு யாத் கோயில்களுக்கு யாத்திரையாகச் சென்று சிவபெருமானை தரிசனம் செய்வோம். சிவனருள் பெறுவோம், திருவருள் பெறுவோம், நீடித்து வாழ்வோம். நாயன்மாருடைய அருளால், இறையருளால், குருவருளால் அது வாய்க்கப்பெறட்டும். நன்றி.